எல்லாரும் என்ன செய்யாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்து விடாதீர்கள், மறந்தும் வீட்டிலே இருந்து விடாதீர்கள். அல்லேலூயா. நான் வாலிப வயசில் இருக்கும்போது எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க போவோம். அப்போ ஒரு ஆட்டோ ஓட்டிட்டு அப்படியே போவோம் தெருவில். தெருவில் போய் என்ன செய்வோம், அந்த வார்த்தையை சொல்லுவோம். அன்பான தாய்மார்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு மறந்து விடாதீர்கள், மறந்தும் வீட்டிலே இருந்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே அலைவோம். இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன், மறந்து விடாதீர்கள், மறந்தும் வீட்டிலே இருந்து விடாதீர்கள். கண்டிப்பாக சாயங்காலம் வந்து, அதாவது நம்ம சபையில் ஒரு ஃபங்க்ஷன் சொன்னால் எல்லாரும் எல்லா வேலையாக இருந்தாலும் விட்டுட்டு வந்துடணும். அல்லேலூயா. எல்லோரும் என்ன வேலையாக இருந்தாலும் விட்டுட்டு வந்துடணும். ஏன்னா இது நம்முடைய குடும்பத்தினுடைய ஒரு விழா. ஹல்லேலூயா. ஆகையினால் எல்லாரும் நீங்கள் வாருங்கள். கர்த்தர் நம்மை அந்த நாளில் விசேஷமாக தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமேன். நல்ல ஆண்டவருடைய வார்த்தை, நல்ல ஆராதனை, நல்ல ஆண்டவருடைய வார்த்தை, நல்ல ஜெபம், எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு நேர்த்தியாக தேவன் நமக்கு நடத்தி தருவார். ஹல்லேலூயா. ஆகையினால் எல்லாரும் என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து விடுங்கள். வராமல் யாரும் இருந்துடாங்க, யாரும் ஆப்சண்ட் ஆயிடாதீங்க. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய வார்த்தைக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். எல்லா தலைகளை தாழ்த்தி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை நாங்கள் கவனிக்க போகிறோம். கர்த்தர் எங்களை ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய வார்த்தையினுடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. தகப்பன் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம என்ன கற்றுக்கொள்ள போகிறோன்னா, கண்ணீரை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். எதை குறித்து? கண்ணீர். கடந்த 2 வாரங்களாக நம்ம கனிகளை குறித்து நம்ம பார்த்தோம். நம் கனிகள்னு சொன்னால் நல்ல குணங்கள், நல்ல குணங்களை குறித்து நம்ம கவனித்தோம். கலாத்தியர் 5வது அதிகாரத்தில் 22வது வசனத்தில் ஆவியின் கனிகளை குறித்து பார்த்தோம். மாம்சத்தின் கிரியைகளை குறித்து பார்த்தோம். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் என்று சொல்லி நம்ம கவனித்தோம். யோவான் ஸ்நானகன் பிரசங்கம் பண்ணும்போது அவர் சொன்னார், நீங்கள் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை நீங்கள் கொடுங்கள். கோடாரியானது மரத்தின் வேறு அருகே வைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி அங்கே பிரசங்கம் பண்ணார். அப்போ ஜனங்கள்லாம் வந்து கேட்குறாங்க, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்போ யோவான் ஸ்நானகன் சொல்கிறாரு, உங்கள்கிட்ட 2 ட்ரெஸ் இருந்தால் ஒன்றை ஏழைகளுக்கு கொடுங்கள். ஹல்லேலூயா. அப்புறம் போர் சேவகர்கள் வந்து கேட்காங்க, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் யார் மேலேயும் அநியாயமாக குற்றம் சாட்டாதீங்க, யாரையும் துன்பப்படுத்தாதீங்க, யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்கன்னு சொல்லி அங்கே சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஆயக்காரர்கள் வந்து கேட்குறாங்க, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்போ யோவான் ஸ்நானன் சொன்னார், நீங்கள் உங்களுக்கு போதும்னு நீங்கள் இருங்க. நீங்கள் யாரிடத்துல அநியாயமாக என்ன செய்யாதீங்க, எதையும் வாங்காதீங்க. உங்களுக்கு எவ்வளவு சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை மட்டும் நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்த்தோம். அப்போனா நல்ல மனம் திரும்பணும் அப்படின்னா, நான் மனம் திரும்பி இருக்கேன்னு சொன்னால் அதற்கு ஏற்ற வாழ்க்கை வாழ வேண்டும். ஆமேன்னு சொல்லுங்க. அதற்கு ஏற்ற வாழ்க்கை நாம் வாழவில்லை என்று சொன்னால் ஒரு நாள் அறுவடை வரும். ஒரு நாள் என்ன வரும்? அறுவடை. அந்த அறுவடை நாட்களிலே பயிர், அந்த கோதுமை நெல்லெல்லாம் களஞ்சியத்தில் சேர்ப்பாங்க, பதர்களை அக்கினினால் சுட்டெரிப்பார்கள். ஒரு நாள் நிச்சயம் அறுவடை வரும் என்று சொல்லி நம்ம கடந்த வாரங்களை 2 வாரங்களாக நம்ம கவனித்தோம். இப்போது ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நல்ல குணங்கள் தேவை, நல்ல ஒரு கனிகள் தேவை. மரமானது அதன் கனிகளினால் அறியப்படும். ஹல்லேலூயா. வேராளி கோடாரியானது வேர் அருகே வைக்கப்பட்டிருக்கிறது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது, பரலோக ராஜ்யம் உங்களுடைய பக்கத்திலே இருக்கிறது என்று ஆண்டவர் சொன்னார். இப்போ மனம் திரும்புதல்னு சொன்னால் நம்முடைய மனதையும் நம்முடைய வாழ்க்கை முறைகளையும் மாற்றுறது. ஹல்லேலூயா. என்ன செய்யறது? மனம் திரும்புதல் என்னது? மனதையும் மன வாழ்க்கை முறை, நம்முடைய வாழ்க்கை முறையை மாற்றுறது தான் மனம் திரும்புதல். ரெண்டு விஷயம். ஒன்று, மனசு மாறணும், அதற்கு ஏற்றபடி நம்முடைய வாழ்க்கை முறைகள் மாற வேண்டும். ஏன்னா எபேசியர் நிருபத்தில் நம்ம வாசிக்கிறோம், நீங்கள் முற்காலத்தில் தேவனற்றவர்களாக இருந்தீர்கள், இப்பொழுது ஜீவனுள்ள தேவனண்டைக்கு நீங்கள் திருப்பப்பட்டிருக்கிறீர்கள். முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுது நீங்கள் ஒளியினிடத்திற்கு உங்களை ஆண்டவர் கொண்டு வந்துட்டாரு. இப்படிலாம் அங்கே நம்ம சொல்லுதோம். முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னா உங்கள் மனசும் உங்கள் மாம்சமும் எப்படி விரும்பினதோ அப்படி நீங்கள் வாழ்ந்தீங்க, இஷ்டப்படி வாழ்ந்தீங்க. ஆனால் இப்பொழுது நம்ம மனம் திரும்பி இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் வரக்கூடிய ரட்சிப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறோம், மனம் திரும்புதலை பெற்றிருக்கிறோம். அப்படிப்பட்ட நாம மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை நாம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இதை தான் கடந்த 2 வாரங்களாக நம்ம கவனித்தோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கண்ணீரை குறித்து பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நம்முடைய கண்ணில் இருக்கிறது நம்முடைய கண் மேல் பகுதியில் அந்த கண்ணீர் குழாய் இருக்கிறது. இந்த கண்ணீர் சந்தோஷமாக இருக்கும்போது வருது, சந்தோஷமாக இருக்கும்போது கண் வருது. அதாவது என்னென்னா, கண்ணீர் என்பது உணர்ச்சிகளோடு சம்பந்தப்பட்டது. ஹல்லேலூயா. எதோடு சம்பந்தப்பட்டது? உணர்ச்சிகளோடு சம்பந்தப்பட்டது. இப்போ ஆண்டவர் பாருங்க, அவர் கண்ணீரை காண்கிறவர். ஹல்லேலூயா. அவர் என்ன சொல்றாரு? நான் கண்ணீரை கண்டேன்னு சொல்றாரு.
2 ராஜாக்கள் 20வது அதிகாரத்தில் 5வது வசனத்தில் பார்க்கும் பொழுது எசேக்கியா ராஜாவை குறித்து அங்கே பார்க்கும் பொழுது அங்கே சொல்கிறாரு, எசேக்கியாவே உன்னுடைய கண்ணீரை கண்டேன். ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் எதை பார்க்குறாரா சொல்லுங்க, எதை பார்க்குறாரு? கண்ணீரை. அப்போ கண்ணீருக்கு வந்து ஆண்டவரே பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு அதில் ஒரு பெரிய ஒரு வல்லமை இருக்குது. ஹல்லேலூயா. அதில் ஒரு பெரிய ஒரு பவர் இருக்கிறது, அதில் பெரிய ஒரு சக்தி இருக்கிறது. ஏனென்றால் அது தேவனை, தேவாதி தேவனை பார்க்க வைக்கிறது. இப்போ எசேக்கியா குறித்து அவன் வியாதியாக இருந்து மரணத்துக்கு சமீபமாக இருந்த பொழுது ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது, எசேக்கியாவே உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டேன், நான் உன்னை கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவா என்று அங்கே சொல்லப்பட்டது. அப்போ ஆண்டவர் நம்முடைய கண்ணீரை காண்கிறவர். ஹல்லேலூயா. நம்ம ஒருவேளை யாருக்குமே தெரியாம நம்ம ஒருவேளை கண்ணீரை வடித்து கொண்டிருக்கலாம். ஆனால் நம்ம ஒருவேளை நம்முடைய கண்ணீரை மனிதர்கள் பார்க்காமல் இருக்கலாம், ஆனால் நம்முடைய தேவன் பார்க்கிறவர். ஹல்லேலூயா. நம்ம விடுகிற கண்ணீர் எல்லாவற்றையும் நம்முடைய தேவன் பார்க்கிறவர். அதாங்க சொல்றாரு, உன் கண்ணீரை கண்டேன். ஹல்லேலூயா. பார்த்து தாவீது அங்கே சங்கீதம் 6வது சங்கீதத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அந்த சங்கீதத்தில் சரி, என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறார். அப்போ அந்த அளவுக்கு அவர் தன்னுடைய கண்ணீரை இங்கே வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. அப்புறம் சங்கீதம் 56:8 பார்க்கிறோம், என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. இங்கே எதை வைக்க சொல்றாரு? என் கண்ணீரை உம்முடைய துருத்தியிலே வையும் ஆண்டவரே. ஏன் என் கண்ணீரை உங்க துருத்தியில வைங்க, நான் வடித்த கண்ணீர் எல்லாம் உங்களுடைய கணக்கிலே இருக்கிறது. ஹல்லேலூயா. நம்முடைய கண்ணீரெல்லாம் ஆண்டவர் கணக்கு வைத்திருக்கிறார். நம்முடைய கண்ணீரை ஆண்டவர் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார். நம்முடைய கண்ணீரை ஆண்டவர் அது அவர் உதாசீனப்படுத்துகிற தேவன் அல்ல. நம்முடைய கண்ணீரை கண்டு அதற்கான பதிலை தேவன் கொடுக்கிறவராக காணப்படுகிறார். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. இன்னொன்று வசனத்தை நம்ம பார்க்குறோம். சங்கீதம் 126வது சங்கீதத்தில் 5வது வசனத்தில் பார்க்கிறோம், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். இங்கே ஒரு விதைப்பதை குறித்து சொல்றாரு, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள்.
எப்படி அறுப்பாங்களா? கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்போ பாருங்க, கண்ணீரோடு நம்ம அறுக்கிறதை, நம்ம விதைப்பதை ஆண்டவர் கவனிக்கிறார். ஆகையினால தான் வசனத்தில் சொல்றாரு, நீங்க கண்ணீரோடு விதைக்கிறீங்க, ஆனால் நீங்கள் அறுவடை செய்யும் பொழுது நீங்கள் கம்பீரமாய் அறுப்பீர்கள். ஹல்லேலூயா. நீங்க எப்படி அறுப்பீங்களா? கம்பீரமாய் அறுப்பீர்கள். நம்முடைய கண்ணீரை ஆண்டவர் தள்ளுகிற தேவன் அல்ல. நம்முடைய வாழ்க்கையில பாரங்கள் நம்மை நெருக்கும் பொழுது, போராட்டங்கள் நெருக்கும் பொழுது, அல்லது நம்முடைய சூழ்நிலைகள் நமக்கு எதிராக இருக்கும் பொழுது, சூழ்நிலைகள்லாம் வித்தியாசமா இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்ம